அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து திருமணம் தாமதமாயிட்டு இருக்கிற ஜாதகம். அதே மாதிரி அவருடைய தொழில் வந்து என்ன தொழில் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் வந்து அழகா பதியப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு விஷயத்துக்காண்டி தான் இந்த ஜாதகத்தை நான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து ரிஷப லக்னம், ரெண்டாம் இடத்துல கேது, செவ்வாய், சந்திரன், அஞ்சாம் இடத்துல குரு, சூரியன், புதன். புதன் வந்து உச்சம், ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி. இதான் வந்து ஜாதக அமைப்பு. லக்னத்தோட வந்து குரு தொடர்புல இருக்கு. லக்னம் நல்லா தான் இருக்குது. லக்னாதிபதி வந்து ஆறாம் வீட்டில் உட்காந்துருந்தா கூட ஆட்சியாக தான் இருக்காரு. ஜாதகம் வந்து நல்ல ஜாதகம் தான். ஏன் திருமணம் லேட் ஆகுது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல தாமத திருமண அமைப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்து செவ்வாய் பார்வை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி அவர் வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு உட்கார்ந்துருக்கிறது. ராசிக்கு ஏழாம் வீட்டுல ராகு செவ்வாய் பார்வை. இப்படி வந்து கடுமையான பாவத்துவமா இருக்கிறதுனால தாமத திருமணம் நடக்குதுங்க. அதே மாதிரி தொழில் அமைப்புகள் வந்து ஒரு ஜாதகத்துல எப்படி பொருந்தி போகுதுன்னு பாருங்க. இப்போ குரு 1 டிகிரி, உச்ச புதன் வந்து 8 டிகிரி, 7 டிகிரி வந்து இணைவு மூலியமா உச்ச புதனை வந்து குரு வந்து சுபத்துவப்படுத்துறாரு. அதே நேரத்தில் சனிக்கு வந்து ஐந்தாம் பார்வை வந்து உழுது. ஆனால் சனி 18 டிகிரி, குரு வந்து 1 டிகிரி, 17 டிகிரி விலகின பார்வை தான். இப்போ புதன் முதல் நிலை சுபத்துவம், சனி இரண்டாம் நிலை சுபத்துவம். அந்த ரெண்டையும் வச்சு நான் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியா சனி வராரு. ஆனால் லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோட ரெண்டு பேரோட தொடர்பு இல்லை. ஆனால் ராசிக்கு 10ஆம் வீட்டோட புதன் சனி ரெண்டு பேரோட தொடர்பு இருக்கிறதுனால இது கலந்த துறைகளில் தான் இவர் இருப்பாருங்கிற அடிப்படையில் வந்து ஐடி ஃபீல்டில் எதுவும் வேலை பார்க்குறீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நான் ஆட்டோமொபைலில் இருக்கிறேன்னாரு. ஆட்டோமொபைலில் இருக்காரு, ஓகே தான். சனி வந்து 10ஆம் வீட்டோட தொடர்புல இருக்குது, லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியாக இருக்காரு. ஆனால் புதன் சம்மந்தப்படணுமேன்னு சொல்லிட்டு, இல்லைங்க உங்களுக்கு வந்து இந்த கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, கம்ப்யூட்டரு, இந்த மாதிரி சாஃப்ட்வேர், இந்த மாதிரி விஷயங்கள்ல தாங்க உங்களுக்கு வந்து சம்பாத்தியமே, அந்த மாதிரி விஷயங்கள்ல தாங்க நீங்கள் இருக்கணுமே அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, நான் அந்த மாதிரி விஷயங்கள்ல தாங்க இருக்கேன். இந்த ஆட்டோமொபைல் கம்பெனிங்கிறது வந்து ஒரு டூ வீலருக்கு பேர் பார்ட்ஸை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குற இடத்துல தான் நான் வந்து இந்த கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு தான் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஆட்டோமொபைலில் இருக்கிறேன்னாரு. எப்படி வந்து சம்பந்தம் வருதுன்னு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் 4 டிகிரி, அங்க குருவையும் புதனையும் வந்து சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்தி ஃபுல் பவர்ல இருக்காரு. அப்போ வந்து கண்டிப்பா இவர் வந்து ஒரு மேனேஜர் மாதிரி அதிகாரமுக்க இதுல தான் இருப்பார். சாதாரணமான வேலை பார்க்க மாட்டார். சூரியன் சுபத்துவமா இருக்குதுல்ல, அந்த அடிப்படையில் வந்து நீங்க மேனேஜர் இன்னும் ஆகலையான்னு கேட்டேன். இல்லைங்கண்ணா அந்த இதுல மேனேஜரா இருக்கேன்னு சொல்றாரு. இப்படி படிப்படியா ஒன்னு ஒன்னா கேட்க கேட்க பதில் வருது. எப்படி வந்து இதை சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரோட ஜாதக அமைப்பு வந்து பர்ஃபெக்டா இருக்கு. எல்லாத்துக்கும் இதை சொல்லிடலாமான்னா நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது, எல்லாத்துக்கும் இதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. கலப்பு பலன்கள் உள்ள ஜாதகத்துல வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு சாதகமா இல்லாத, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், நம்மளுக்கு சாதகம் இல்லாத தசாபுத்தி நடக்கும் போதோ அஷ்டம சனி ஜென்ம சனி காலத்திலேயோ நம்மளுக்கு எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கோ அந்த எண்ணங்களை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத விஷயத்துல படிச்சாதானே போய் கஷ்டப்படணும். நம்மளுக்கு சம்பாத்தியத்துக்கு யூஸ் ஆகாத கிரகம் எந்த கிரகம் வலு இல்லாம இருக்கோ அந்த படிப்பை படிச்சவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அதோட எண்ணங்களும் தொழில்கள் தான் நம்மளுக்கு வரும். அதுக்கு தசாபுத்திகளும் ஒத்துழைக்குங்கிறத வந்து இங்கே புரிஞ்சுக்கோங்க. இந்த இவருக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்ததுனால இவருக்கு எது சம்பாத்தியம் தரணுமோ அதே ஃபீல்டில் வந்து இருக்காரு. எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வந்து அமையாதுங்க, அதுதான் உண்மை. இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்கள்கிட்ட வந்து இந்த லேட் மேரேஜ் ஆகிற காரணமும் என்ன வேலை பார்க்குறாரு, அதுவும் வந்து ஆட்டோமொபைலில் கணக்கு வழக்கு பார்க்குற இடத்துல மேனேஜராக இருக்காரு. புதன் சனி சூரியன் மூணு கிரகங்களோட கலப்பும் வந்து எப்படி வந்து அருமையா வந்து ஜாதகத்துல வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரண ஜாதகம். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.